நிறைய விஷயத்தில் கவனம் நமக்கு தேவை. யங் பீப்புள் நம்ம சபையில் நிறைய பேர் உண்டு இல்லையா? நிறைய விஷயத்தில் திருமண காரியம், படிப்பு காரியம், ஒரு வேலையை சூஸ் பண்ணனாலும் கவனமாக இருங்க. படிப்பு உள்ளே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு கிளாஸில் உட்காந்ததுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது, ஐயையோ இந்த குரூப்புக்கு நமக்கு ஒத்து வராதே. அது எப்போ யோசிச்சிருக்கணும்? அந்த குரூப்பை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அந்த பாக்ஸில் டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். உள்ளே வந்து உட்காந்துட்டு ஐயையோ அப்படின்னா அந்த ஐயையோ கடைசி வரைக்கும் ஐயையோ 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 பாடலாகவே மாறிவிடும். இது என்னுடைய வாழ்த்துக்களாகவே இருக்கட்டும். என்ன பாஸ்டர் அப்படி மறைமுகமாக சாபம் போட்டு போயிட்டாரா இன்னைக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. நினைத்தால் தவறல்ல, நினச்சிடாதீங்க. போனதுக்கப்புறம் புலம்புறதுல, விட்டதுக்கப்புறம் பொருள் உடஞ்சி போச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. கவனம் நமக்கு அவசியம் என்பதை மறக்க வேண்டாம். இதெல்லாம் ஏதோ ஒரு சொன்னார், லைட் மேட்டர் லைட் மேட்டர் நினச்சிட்டு ஃப்யூச்சரில் அது ஃபைட் மேட்டராக வந்துடக்கூடாதுன்னு பாரு. ஏன்னா ரொம்ப சின்ன விஷயம் தானே, சின்ன விஷயம் தானே நம்ம நினைக்கிறோம். அதுதான் காலையில் நாளைக்கு பெரிய விஷயமா வெடிக்கும் அப்படின்றத மறக்க வேண்டாம்.